நாளா இழந்துட்டோம், இவ்வளவு நாளா இழந்துட்டோம். இதுக்கு மேல அதுக்கு மேல இழக்க முடியாது. பாருங்க, பர்ஃபெக்டா அந்த கேண்டல் எயிட்டி ஃபைவ் தொட்டாச்சு. இங்க இருந்து scalping eight eight point seventy five point eight point point seventy five. அப்போ ஒன்பது புள்ளிகள் இங்கிருந்து நம்ம ஸ்கேல்பிங் பண்ணிருக்கோம். அழகா பாயிண்ட் பார்க்கும்போது சூப்பரான பாயிண்ட். லோவஸ்ட் கேபிட்டல் பண்ணாலும் நல்லபடியான ஒரு ப்ராஃபிட்ல இருப்பாங்க. சின்ன சின்னதா க்ரோ பண்ணுங்க சார், வேற எதுவும் கிடையாது. Wonderful positive vibe, really great sir, thank you so much bro. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க சார், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது, LIVE TRADING இருக்குன்னு தெரியாது. லைவ்ல இந்த மாதிரி விஷயங்கள் rocket momentum sir, three K profit, rock rocket shot Raja, you are great. Ten K profit, super, ultimate ultimate. வேற யார் சார்? அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? டென் கே ப்ராஃபிட்ஸோட நின்றுச்சு. நிறைய ஓகே, சூப்பர், அல்டிமேட், போதும் போதும் சார். ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, வாழ்க்கையில டெய்லி கிரீன் பண்ணணும். மார்னிங் செஷன் மெம்பர்ஷிப்ல மார்னிங் டெய்லி கிரீன்ற மெம்பர்ஷிப் இருக்கும். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணலாம், யாருக்கும் கட்டாயம் கிடையாது. வாழ்க்கையில முன்னேறணும்னா ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்கே எடுக்க முடியாதவங்க ட்ரேடிங்குள்ள வராதீங்கன்ற. நான் சொல்ற விஷயங்கள் கசப்பா இருக்கும், பரவாயில்ல. ஆனா உண்மை என்பது யாராலும் மறுக்க முடியாது. ட்ரேடிங் என்பது ரிஸ்க் தான். நீங்க வாழ்றதே ஒரு ரிஸ்க் தான். நாளைக்கு உயிரோடு இருக்குமான்னு இல்லையான்னு நமக்கு தெரியாது, நாளைக்கு சாப்பாடு கிடைக்குமா இல்லையான்னு தெரியாது. எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது ஸ்டாக் மார்க்கெட் மட்டும் எப்படி நிரந்தரம் நினைக்கிறீங்க? ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான் சார் ரிவார்ட். அதாவது சொல்லுவாங்க வடிவேலு மாதிரி, நீங்க ரிஸ்க ரஸ்க் மாதிரி சாப்பிடணும், இல்லைன்னா வேலைக்காகாது. ஓகே, அல்டிமேட்டா morning ultimate, evening ultimate afternoon. Okay, மெம்பர்ஷிப்ல ஆஃப்டர்நூன் செஷன் பண்ணா LIVE TRADING இருக்கும், அதை நீங்க ஜாயின் பண்ணுங்க மெம்பர்ஷிப்ல லைவ். இல்ல என்னோட ஸ்ட்ராட்டஜி கத்துனா டைமண்ட்ல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மார்னிங் ட்ரேட்னா மார்னிங் டெய்லி கிரீன் மெம்பர்ஷிப்ல நீங்க ஜாயின் பண்ணி வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க சார். போதும் சார், பட்டது போதும், இழந்தது போதும், அவமானப்பட்டது போதும். வீட்டுல மரியாதை கிடையாது, வெளியே மரியாதை கிடையாது. அவன் கேம்லிங் சொல்லுவான், இவன் கேம்லிங் சொல்லுவான். இந்த விஷயங்கள் போனா சூதாட்டத்துல போனாக்கா இது ஒரு சூதாட்டம், ட்ரேடிங் என்பது ஒரு சூதாட்டம் சொல்லுவான். இப்படி சொல்லி சொல்லி நம்ம மண்டியை குழப்பி வச்சிருக்கானுங்க. ஒரு மென்டலி ப்ராப்ளம் மாதிரி மென்டலி டிசார்டரா பண்ணி வச்சிருக்கானுங்க. அதை முதல்ல நீங்க திருந்துங்க, திருந்திட்டு எல்லா விஷயங்களும் பண்ணுங்க. ஓகே கைஸ், இதோட நம்ம லைவ் செஷனை முடிச்சுக்குவோம். Thank you so much, all the best trader, bye bye.